அண்ணாமலை மன்னா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று அண்ணாமலையாரை தரிசிக்க வந்திருக்கிறோம். இன்றைய தினம் அண்ணாமலையில் மழை பெய்து கொண்டிருக்க பெய்த வண்ணம் உள்ளது. கிரிவலம் செல்ல வந்தோம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசித்து கிரிவலம் செய்யலாம் என்று வந்தபோது மழை தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. சாரல் மழையாக உள்ளது பாருங்கள். திருச்சிற்றம்பலம் சிவாய நம. அண்ணாமலையார் கரோகரா. விமான கொடிமரமாகப்பட்டதற்கு இன்று அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் கொடிமரத்திற்கு அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாதத்தில் ஒரு நாள் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையார் தரிசித்து கிரிவலம் செய்வது வழக்கம். போன மாதம் வந்திருந்தும் அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மழை பெய்தது. இன்றும் செவ்வாய்க்கிழமை மழை பெய்து கொண்டிருக்கிறது. சிவாய நம. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. திருச்சிற்றம்பலம்.